திருப்புகழ் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகியாகாமல் மலமாயை ஜனித்த காரிய உபாதி ஒழித்து ஞான ஆச்சார ஸ்ரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமாயோகி என ஆழ்வாய். தொனித்த நாத வேய் ஊது சகசிரநாம கோபால சுதற்கு நேசமாறாத மருகோனே ஸ்வர்கலோக மீகாம சமஸ்தலோக பூபால தொடுத்த நீப வேல் வீர வயலூர மனித்தர் ஆதி சோணாடு தழைக்க மேவு காவேரி மகப்பிரவாக பானீயம் அலை மோதும் மணத்த சோலை சூழ் காவை அனைத்து லோகமாழ்வாறு மதித்த சுவாமியே தேவர் பெருமாளே. அனித்தமான ஊனாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகியாகாமல் மல மாயை ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆச்சார ஸ்ரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்து யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமாகி என ஆழ்வாய். தொனித்த நாத வேயூது சகசிரநாம கோபால சுதற்கு நேச மாறாத மருகோனே ஸ்வர்கலோக மெய்காம சமஸ்தலோக பூபால தொடுத்த நீப வேல் வீர வயலூரா மனித்தராதி சோணாடு தழைக்க மேவு காவேரி மகப்பிரவாக பானீய மலை மோதும் மணத்த சோலை சூழ் காவை அனைத்து லோகம் ஆழ்வாறு மதித்த சாமியே தேவர் பெருமாளே. ஒலியளிக்கும் இசையுடன் கூடிய புல்லாங்குழலை வாசிப்பவரும் ஆயிரம் திருநா திருநாமங்கள் கொண்டவருமான கோபாலனான திருமாலுக்கு அன்பு குறையாத நேசமாறாத மருக மருமகோனே, விண்ணுலகம் என்ற கப்பலை காத்த மாலுமியே, ஓடக்காரனே, எல்லா உலகங்களையும் காக்கும் மன்னா, தொடுக்கப்பட்ட கடப்ப மாலை உடையோனே, வேல் வீரனே, வயலூரனே, மனிதர் முதலிய உயிர்கூட்டம் உள்ள சோழ நாடு தழைக்க வருகின்ற காவிரியாற்றின் வெள்ள நீரின் அலைகள் மோதுவதும் நல்ல மணம் கமழ்வதுமான சோலைகள் சூழ்ந்த திருவானைக்காவின் பெருமாளே, அனைத்துலகையும் ஆள்பவரும் மதித்து அனைத்து உலகையும் ஆள்பவரும் மதித்து வணங்கும் தெய்வமே, தேவரின் பெருமாளே, நிலை பேரில்லாத அழியக்கூடிய இந்த உடல் எந்நாளும் நிலைத்து நிற்க வேண்டி மூக்கை அசைத்து மூச்சானது ஓடாத வண்ணம் பயின்று நிறைவேற்றி பயனில்லாத வழியிலே பொருந்தி நிரம்ப மூலிகை முதலியவற்றை உண்டு வாடும் களைப்பையும் அறியாமையும் உள்ள யோகியாய் ஆகாமல் மலம் மாயை இவற்றால் உண்டாகும் செயல்களையும் வேதனைகளையும் நீக்கி ஞானம் ஆச்சாரம் முயற்சி எனும் இவற்றை உடையவனாய் யான் வேறு என் உடல் வேறு உலகத்தில் எல்லாமும் வேறு வேறு என எண்ணுமாறு நிகழ்ச்சிகளை காட்டும் இந்த உள்ளத்துக்கு சிவ வடிவ மகாயோகி என நான் ஆகுமாறு என்னை ஆண்டு அருளுவாய் ஆக, ஆண்டு அருள வேண்டும் என்றவாறு.